ஹலோ நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் என்கிட்ட கேக்குற ஒரே கேள்வி, ப்ரோ, நான் நல்லாதான் சம்பாதிக்கிறேன், ஆனா மாசம் கடைசியில கையில ஒண்ணுமே இல்லையே ஏன்? நாம எல்லாரும் பணக்காரன் ஆகணும்னு தான் நினைக்கிறோம். ஆனா நாம செய்யற ஒரு சில கண்ணுக்கு தெரியாத செலவுகள் நம்மள அங்க போக விடாம தடுக்குது. எனக்கும் இதே பிரச்சனை இருந்துச்சு. ஆனா நான் இந்த 8 விஷயங்களை என் வாழ்க்கையில மாத்துனதுக்கு அப்புறம்தான் என் சேமிப்பு பல மடங்கு உயர்ந்துச்சு. அந்த 8 சீக்ரெட்ஸ் என்னன்னு இன்னைக்கு உங்ககிட்ட ஓப்பனா பேச போறேன். இந்த 8 செலவுகளை நிறுத்தினால் நீங்கள் பணக்காரராகலாம். பணக்காரர் ஆவது என்பது நாம் எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்பதில் இல்லை, மாறாக எவ்வளவு பணத்தை நமக்காக வேலை செய்ய வைக்கிறோம் என்பதில்தான் இருக்கிறது. இதோ அந்த 8 செலவுகள் பற்றிய விரிவான அலசல். 1. பிராண்ட் மோகம் மற்றும் சமூக அந்தஸ்துக்கான செலவு. ஸ்டாட்டிஸ் சிக்னலிங். நாம ஏன் ஒரு பொருளை வாங்குறோம்னு என்னைக்காவது யோசிச்சு இருக்கீங்களா? அந்த பொருள் நமக்கு தேவைப்படுதா இல்ல மத்தவங்க அத பார்த்து நம்மள பாராட்டுவாங்கன்னு வாங்குறோமா? இதத்தான் ஸ்டாட்யூஸ் சிக்னலிங்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு, ஒரு சாதாரண 15,000 ரூபாய் போன்ல வாட்ஸ்அப், யூடியூப், ஃபோன் கால்னு எல்லாமே நல்லாத்தான் வேலை செய்யும். ஆனா நாம 1,50,000 ரூபாய் கொடுத்து ஐபோன் வாங்குறோம். அதுவும் ஏமா இல்ல, இது ஒரு போலித்தனமான பிம்பத்தை உருவாக்குறதுக்காக செய்யற செலவு. பணக்காரங்க எப்பவும் சொத்துக்களை அசெட்ஸ் சேர்ப்பாங்க. ஆனா நடுத்தர வர்க்கம்தான் பொறுப்புகளை லயபிலிட்டிஸ் சொத்துன்னு நினைச்சு வாங்கிட்டே இருப்பாங்க. புள்ளி விவரம்: ஆடம்பர பொருட்களுக்கு செலவிடும் பணத்தை 15% வருமானம் தரும் முதலீட்டில் போட்டால் 10 வருடத்தில் அந்த பணம் 4 மடங்காக மாறும். தீர்வு: உங்களை ஒரு பொருளை வைத்து மதிப்பிடும் நண்பர்களை விட உங்கள் குணத்தை வைத்து மதிப்பிடும் நண்பர்களோடு இருங்கள். 2. கெட்ட பழக்கங்களுக்கான செலவுகள். Vices, smoking, alcohol and junk food. இந்த செலவு ரெண்டு பக்கமும் நம்மள அடிக்கும். 1, இன்னைக்கு நம்ம பாக்கெட்ல இருக்கிற காசு தீருது. ரெண்டாவது, எதிர்காலத்துல இதை சரி பண்ண மருத்துவமனைக்கு லட்சக்கணக்குல செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஒரு நாளைக்கு 150 ரூபாய் சிகரெட்டுக்கு செலவு பண்றீங்கன்னு வைப்போம். மாசத்துக்கு 4,500 ரூபாய். இதையே 20 வருஷம் முதலீடு செஞ்சா கூட்டு வட்டியோட கணக்குப்படி அது கிட்டத்தட்ட 60 லட்சம் ரூபாய். உங்க ஆரோக்கியமும் போச்சு, கோடிக்கணக்கான பணமும் போச்சு. தாக்கம்: உடல் நலக் குறைபாடு ஏற்பட்டால் உங்கள் வேலை செய்யும் திறன் குறையும். இது உங்கள் வருமானத்தையும் பாதிக்கும். தீர்வு: இந்த பழக்கங்களை நிறுத்துவதன் மூலம் கிடைக்கும் பணத்தை ஒரு பிரத்யேக சேமிப்புக் கணக்கில் போடுங்கள். மூன்றாவது, தேவையற்ற சில்லறை செலவுகள்.
த லாட்டே ஃபேக்டர். நம்மள நிறைய பேருக்கு பெரிய செலவுகள் மேல பயம் இருக்கும். ஆனா இந்த சின்ன சின்ன செலவுகளை கண்டுக்கவே மாட்டோம். ஒரு காஃபி, ஒரு ஸ்நாக்ஸ், சும்மா போறப்போ வாங்குற ஒரு ஜூஸ், இதெல்லாம் ஒரு நாளைக்கு 100 ரூபாய் கூட தாண்டாதுன்னு நினைப்போம். ஆனா டேவிட் பாக் அப்படிங்கிற அறிஞர் இதை லாட்டே ஃபேக்டர்னு சொல்றாரு. இந்த சின்ன ஓட்டைகள் தான் பெரிய கப்பலையே மூழ்கடிக்கும். மாசம் 3000 ரூபாய் இப்படி செலவு பண்றது உங்க ரிட்டையர்மெண்ட் காலத்துல ஒரு பெரிய தொகைய உங்க கிட்ட இருந்து பறிக்குது. தீர்வு: ஒரு வாரம் முழுவதும் நீங்கள் செலவு செய்யும் ஒவ்வொரு ரூபாயையும் ஒரு டைரியில எழுதி பாருங்கள். உங்களுக்கே அதிர்ச்சியா இருக்கும். 4. வங்கி மற்றும் கிரெடிட் கார்டு கட்டணங்கள். Bank charges and penalties. நம்ம பணத்தை பேங்க்ல வைக்கிறதே அது வளரணும்னு தான். ஆனா பேங்க்ல மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாததுக்கு fine, ATM charges, credit card late ஃபீஸ்னு நம்ம காசையே அவங்க கிட்ட அள்ளி கொடுக்கிறோம். முக்கியமா கிரெடிட் கார்டு வட்டி 42% வரைக்கும் இருக்கும். உலகத்துல எந்த முதலீடும் இவ்வளவு லாபம் தராது. ஆனா நாம இவ்வளவு வட்டி கட்டுறோம். இது சுத்தமா அறிவில்லாத தனம். தீர்வு: ஆட்டோ பே செட் செய்யுங்கள். மினிமம் பேலன்ஸ் தேவையில்லாத சேமிப்பு கணக்கிற்கு மாறுங்கள். 5. பயன்படுத்தாத ஜிம் மற்றும் ஓடிடி சந்தாக்கள். Cost subscriptions. முன்னாடி ஒரு டிவியை ரீசார்ஜ் பண்ணா போதும். இப்போ நெட்ஃபிளிக்ஸ், பிரைம், ஹாட்ஸ்டார், ஆஹா, சோனி லிவ்னு ஒரு லிஸ்டே போகுது. இதுல கொடுமை என்னன்னா, நம்ம எதையுமே முழுசா பாக்குறது இல்ல. ஜிம்முக்கு வருஷ சந்தா கட்டிட்டு 2 நாள் மட்டும் போறவங்க தான் அதிகம். இதுக்கு பேரு சப்ஸ்கிரிப்ஷன் ட்ரப். உங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து பார்த்தா நீங்க பயன்படுத்தாத குறைந்தது 3 சர்வீஸ்க்கு காசு போயிட்டு இருக்கும். தீர்வு: பே யூஸ் மாடலுக்கு மாறுங்கள். அல்லது ஒரு நேரத்தில ஒரு பிளான் மட்டும் வைத்திருங்கள். 6. Impulse shopping, impulse buying, flash sales. அமேசான்லயோ பிளிப்கார்ட்லயோ flash சேலுன்னு போட்டா உடனே ஆர்டர் பண்ணிடுவோம். 50% ஆஃபர்னு பாக்குறப்போ நாம 500 ரூபாய் மிச்சப்படுத்துறதா நினைக்கிறோம். ஆனா தேவையில்லாத ஒரு பொருளை வாங்கி 500 ரூபாய் செலவு பண்றோம்ங்கிறது தான் உண்மை. அந்த பொருள் இல்லாம நம்ம வாழ்க்கை இதுவரைக்கும் நல்லாத்தான் போயிட்டே இருந்துச்சு. ஆனா அந்த ஒரு விளம்பரம் நம்மள வாங்க வைக்குது. தீர்வு: ஒரு பொருளை ஆன்லைனில் பார்த்தால் அதை கார்ட்டில் போட்டுவிட்டு 48 மணி நேரம் கழித்து முடிவெடுங்கள். அந்த ஆசை மறைந்துவிடும். 7. பழைய வாகனங்களை பராமரிப்பதற்கான செலவு. Old vehicle maintenance.
நிறைய பேர் பழைய கார் மேல இருக்கிற பாசத்துல அதுக்கு வருஷத்துக்கு 1,00,000 ரூபாய் வரைக்கும் ரிப்பேர் செலவு பண்ணுவாங்க. அந்த கார் மைலேஜ் தராது, அடிக்கடி பிரேக் டவுன் ஆகும். அந்த செலவை விட ஒரு புது கார் இஎம்ஐ கம்மியா இருக்கும்னு அவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி மைலேஜ் தராத பைக் வச்சிருக்கிறது நம்ம பாக்கெட்ல ஓட்டை போடுற மாதிரி. தீர்வு: உங்கள் வாகனம் அதன் சந்தை மதிப்பை விட அதிக மெயின்டெனன்ஸ் செலவு இழுத்தால் அதை விற்றுவிடுவதுதான் புத்திசாலித்தனம். 8. திட்டமிடாத பயணங்கள் மற்றும் கொண்டாட்டங்கள், அன்பிளான்ட் செலிப்ரேஷன்ஸ். நண்பர்களோட திடீர்னு ஒரு டூர் போறது, இல்ல ஒரு வீக்கெண்ட் பார்ட்டி வைக்கிறது ஜாலியா இருக்கும். ஆனா இதுக்குன்னு ஒரு பட்ஜெட் இல்லனா அடுத்த ஒரு மாசம் நாம கடனை வாங்கித்தான் குடும்பம் நடத்தணும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது போட புது துணி, கிஃப்ட்னு நாம செய்யற செலவுகள் நம்மளோட எமர்ஜென்சி ஃபண்ட கரைச்சிடும். தீர்வு: வருஷத்துல வர்ற விசேஷங்களை முன்கூட்டியே கணக்கு போட்டு அதுக்காக மாசம் கொஞ்சம் பணத்தை ஒதுக்கி வைங்க. பணக்காரர் ஆவதற்கான 3 தங்க விதிகள். பணத்தை சம்பாதிப்பதை விட பாதுகாப்பது முக்கியம். வாரன் பபெட் சொல்வார், முதல்ல நஷ்டப்படாம இருக்கணும். பணம் உங்களுக்காக வேலை செய்யட்டும். மேலே சொன்ன செலவுகளை நிறுத்தி அந்த பணத்தை இண்டெக்ஸ் ஃபண்டுகளிலோ, இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் அல்லது ரியல் எஸ்டேட்டிலோ முதலீடு செய்யுங்கள். காலம்தான் உங்களின் மிகப்பெரிய ஆயுதம். எவ்வளவு சீக்கிரம் செலவை குறைத்து முதலீடு செய்கிறீர்களோ அவ்வளவு சீக்கிரம் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலாம். அடுத்த கட்டமாக நாம் என்ன செய்யலாம்? இந்த 8 செலவுகளில் நீங்கள் தற்போது அதிகம் செய்து கொண்டிருக்கும் 2 செலவுகளை குறிப்பிடுங்கள். அதை எப்படி படிப்படியாக குறைக்கலாம் என்பதற்கான ஆக்ஷன் பிளான் ஒன்றை நான் உங்களுக்கு தயார் செய்து தருகிறேன்.